ஆறா ஆறா ராமுகால.
சரியா சரியா வாயா. இருக்குடா, புடிங்கடா.
எப்ப எத்தனை நண்டு? ஏ, தண்ணி.
ஏ, இவன் மீனை பிடிச்சி நம்ம திங்க செத்த வய விழா விழா பிடிச்சி. ஏண்டா மீனா பிடிக்கிறீங்க?
ட்ரை பண்ணி பார்க்குறியா? எங்கேயும் ஓடாது மீன்.
என்ன சரக்கு? ஏய்.
என்ன அதுடா?
சரக்கு.
நான் எதுக்குடா உள்ள இறங்குறேன் இல்லாததுக்குள்ள? ஏன்டா நான் கிறுக்கு புண்டையாடா?
ஏய்.
முட்டை விடுது.
பூராமே விடும். சும்மா போகையில் ஆத்தாடி.
பூரா மீன் வருதுங்கிட்டேன். அங்கிட்டு போகிறதுக்கு பாதை இல்லை மீனுக்கு. சரி வா.
சுத்தம் பண்ணியாச்சா? இந்த இருக்குடா.
மீன் வேற இருக்குடா, மீன் வேற இருக்குடா, புடிங்கடா.
எப்ப எத்தனை நண்டு? ஏ, தண்ணி.
ஏ நண்டை புரியா, நண்டை புரியா, ஓடுதுடா.
ஏய் புதியா.
டேய் வாடா.
ஏ, பிடிக்க தெரியாது. செருப்புலாட்டி பாடக்கூடாது.
அரிங்க வாங்க.
புள்ள எனக்கே வாங்கி தர மாட்டேங்கிறாங்க.
மூணு நண்டு எங்கிட்டு போச்சுண்டு?
வாடா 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 வாடா, தூக்குடா. ஒரு கலக்கு கலக்கி விட்றா.
கலக்குடா.
சூப்பராக கலக்குறான்டா.
அதுக்கு இந்த இழுக்கிறீங்க.
படுக்க போடு. எப்படி 10 கிலோ மீன் இருக்கும்டா இன்னைக்கு.
பொறுங்கடா, 1 கிலோமீட்டர் மீனை பிடிக்கும்.
செகதியை வச்சு என்னடா செய்ய போறீங்க?
இல்லை பொறுறா. ஏய் வந்து.
ஏ வருதுடா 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 வருதுடா.
கீழே வந்துருச்சுடா.
இந்த நண்டு இருக்கும்லடா.
நண்டு இல்லடா அது.
அது வந்து.
இந்தாடா மீன். ஏய்.
இங்கே காட்டு.
ஓடி போச்சு.
ஓடி போச்சா?
இந்த இருக்கு. ஆ, அந்த பைய கொண்டு வாடா.
ஏ நல்லா பெரிய மீனாக இருக்குடா.
உள்ள விடலாம்டா, கிடங்குள்ள விட்டா பெருசா இருந்தா.
1 கிலோ வரும் போல.
தண்ணி அஞ்சாறு பிடிச்சி விடா மாப்பிள்ள.
இல்லை எதை பிடிக்கத்தான் வந்தீங்களாடா?
இருக்குடா.
ஆமா.
ஏய்
வருது.
விட்டுறாத.
அப்படி இது அந்த அங்க ஒரு ஜிலேபி இருக்கு வேற பெருசு.
ஏய் கூரியா, ஏய் ஏய் தம்பி, ஏய் ஆப்பா இனி என்னமோ பண்றாங்க போ.
ஓய்.
இருக்கா?
பார்த்தா தான் தெரியும். இருக்கு இருக்கு, தவக்கா இருக்கு, நண்டு இருக்கு.
அது நீயே வச்சுக்க.
ஒரு மேலே ஊட்டி விடு. ஏன் தம்பி நீங்க வரமாட்டீங்க அப்போ உள்ள?
வரமாட்டேன்.
அப்படின்ற. ஏய் ஏய் இந்தா. சரி சரி, வா வா வா, இந்த ஒரு தடவை வா.
வா.
ஒரு தடவை வா, போ, இப்படி வா.
இப்படி போடு போடு, அப்படியே போடு போடு, என் முள்ளுக்குள்ள வா போ.
எல்லாம் இழுத்து பிடி இந்த பக்கம்.
அப்பப்போ நீ நான் வாரேன்டா.
எங்கிட்ட ஓட்டையா இருக்குடா.
ஏய்
போடு.
வலைய திருப்ப ஓட்டையாடா.
இங்க இருக்கு.
ஆ அங்கிட்டு போடு, இங்கிட்டு போடு, வலைய போடு, வலைய போடு, போடு.
அக்கா புண்டையில ஒரு
அதிகமாக பேச.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றாங்க?
அக்கா புண்டையில இழுத்து பிடி. அண்ணா இழுறா அந்த பக்கம்.
வாடா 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 வாடா.
இழுறா இழுறா தம்பி.
வா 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 வா.
ஏன் எதுக்குமா?
போட் ரைட், போட் ரைட், வா. ஆ வாடா, மீன் சிக்கிடா, வாடா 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 வாடா.
ஏய் கத்தாரா மீனும் சிக்க மாதிரி ஒன்னாவது மயிறு கூட சிக்க மாதிரி மயிறு உங்க மண்டை வச்சுக்க.
என்னடா? ஏய், நான் சொல்ல போயிடாண்டா மீன் சிக்குது
ஏய் போடா சரோசா மண்டை வச்சு.
என்ன சார் துணி போலையா?
ஏ 10 ரூபா வாடா அப்படியே
போல.
எதுக்கு?
திருப்பி போனா சாக்கடையில் எரியுதாண்டா அவன்.
தூக்கி புடியா.
என்னடா கிடைக்குதா?
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா. ஆ இருக்கியா, நிறையா இருக்கியா? 10 ரூபா. ஆ இந்தா இந்த வண்டி எடுத்துட்டு வாப்போம்.
ஏன் வலிமை போக மாட்டானே. ஏத்துறா.
ஆ தூக்க.
ஆ
கண்ட பெரிய கண்டா சிக்கிருக்கு இது.
ஏண்டா, நான் தான் போட்ட பெருசா சிக்குமுடான்னு.
நானும் மாப்பிள்ளையா இருக்கேன். நானே எங்க மாமனார்
எங்கடா இருக்கியா? எங்கடா இருக்கியா மாப்பிள்ள?
மாமா நல்லா இருக்கியா மாமா?
எங்கடா இருக்கியான் மாப்பிள்ள? எங்கடா இருக்கியான்?
இருக்கியா
மீனை காணான்னு சொன்னவன் நீதான்டா.
மாமா?
வாடா ஏழை, வாடுறா வாடுறா.
ஏய் கொண்டு விட்டாடா மீனை. ஏ நல்லா தரைய வெட்டி போங்க ரெண்டு பேரும்.
நான் ஒத்துக்கிட்டே இருக்கேன்.
இவன் மீனை பிடிச்சி நம்ம திங்க செத்த வய விழா விழா பிடிச்சி நம்ம திங்கணுமா? ஏண்டா இது எதுக்கு ஆக மாட்டியாடா? உனிதான் முத்திரை ஊற்றி விட்டா இல்லை நெல்லூர் முத்திரண்டு எடைய விட்டு ராம்கால அடி வெட்டி போடா.
அப்படியே கட் பண்ணி. ஏண்டா லே, அவன் ஒரு ஆளுக்கு அவன் கூட இருக்கிற மீன் பிடிக்க
அங்க வந்து ஆள் வந்து அந்த அப்படியே இருக்கேன்.
அவன் என்னைய வேலையை வச்சுறான்.
அது ஒரு ஆளுண்டே கிடையாது. நம்பி நான் தான் வந்துட்டேன்.
தூக்கி இல்லடா, மீனே இருக்காது. அவன் கூட வந்தா எப்படி மீன் இருக்கு?
இல்லை எங்கிட்டு வாங்கடா. இல்லை அப்படி இருந்தா அந்த மூளைக்கு கோட்டை எங்கேயா இருக்கு?
மாப்பிள ஓட்ட வலையில தான் இருக்கு.
கோட்டையை காண கோட்டை இருக்காடா. சரி வாயா, நம்ம ரெண்டு பேரும் முடிச்சாதையா பிடிக்க முடியும்.
வா கடைசியில்
எவனும் எவனும் சரிப்பட்டு வர மாட்டாங்க. போயா அப்படியே அந்த வீட்டுக்கு போயா, தரை வெட்டி வாயா.
வாயா, உன் புத்தியிலே
இங்கிட்டு வராதீங்க. வாயா வாயா
வரவா வரவா வரவா.
வா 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 வா. அப்படியே தென்னை மரத்துக்குள்ள வா. உள்ள வா உள்ள வா.
ஆ
உள்ள போ, அப்படியே போ. அப்படி மேல மேட்டில் ஏத்து, அடியில இழுத்து போ, அடி வெட்டி இழுத்து போ.
ஆ இழுத்துட்டேன்.
போய் அடி இழுத்து இழுத்து போயா. நின்னு அப்படியே மேட்டில் தூக்கி தூக்கு. பாதி மீன் ஓடி போச்சு, பாதி மீன் ஓடி போச்சு.
1.5 கிலோ ஜிலேபி.
ஏண்டா ஏண்டா என்னடா வெறும் பச்சளையா இருக்கு?
இங்கிட்டு ஓடி போச்சு. கொக்கா இலை இருக்கு, கொக்கால தூக்கி கொடு.
இல்லை எண்ணில இருக்கிற கூட்டுக்கார மீனை பிடிக்க.
சரி சரி,
இதுக்கு மேலே அலைய முடியாது. கடைசியாக ஒரு தடவை சொல்கிறேன், வா ஓடி போயிடலாம்.
ஒரே ஒரு தடவை பிடிச்சி, ஒரே ஒரு தடவை பிடிச்சிட்டு போயிருமே.
கடுப்பேற்றாத.
வாயா லாஸ்ட். இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு. ஏய் ராம் இங்கிட்டு.
ஆடுறா ஆடுறா ராமு காலை, ஆடுறா ராமு காலை.
சரியா சரியா வாயா வாயா. கோவிக்காத கோவிக்காத, நீ இடைய விட்டு ராம் கலதான். வா அங்கிட்டு வா. அங்கிட்டுக்கே வா, தரையில் உட்காந்து.
அடி அடி அடியா
அதே அதே அங்கிட்டு வா அங்கிட்டு வா. ஆ உள்ள இருக்கிறான். வாடா வாடா, மீன் வருதுடா வாடா.
அர்பா
அப்படியே உள்ள போடா உள்ள போடா SARATH, டக்குன்னு போடா. தரையை வெட்டி போ. போ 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 போ. என்னன்னு தெரியலையா? ஆத்தி
அரை கிலோ ஜிலேபி கண்டு.
பெரிய ஜிலேபி இருக்காது.
கவியாசா
பாம்பா
கிட்ட போகலாம், எனக்கு கிட்ட போகலாம்.
நானே நானும் வரேன் மாமா.
ஆப்பா பண்றாங்கப்பா. ஏய் வேணாம்ப்பா, இங்க வாங்கப்பா. ஏய் ஏய் உன்னத்தான். ஏய் ஏய் இதுரா.
தூக்கு.
ஏய் செப்பண்டி. இல்ல ஏய் ஏய் அது கீழே விட்டுட்டாதீங்க. வாங்கியா வாங்கியா அத. ஆப்பா
மீனை வந்து
அடாசா. போம்டா போம்டா.
காட்டுறா காட்டுறா, மீனை காட்டுறா.
காமிக்கவா?
எல்லாம் உடச்சு போடாதடா.
எதை காமிக்க? செல்லவா? ஏய் உன்னத்தாங்க பாரு. ஏய் செத்து போக
சரி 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 சரி. இந்த மீனை பிடிச்சி என்ன செய்ய போற?
கடங்குள்ள விடணும்.
இல்லை, இதில் பாதி மீன் நான் பிடிச்சிருக்கேன்டா, எனக்கு உரிமை இருக்குடா.
நீ கிழிச்ச உனக்கு கொடுக்கணுமாக்கு?
சாக போயிடா, தண்ணியை பிடிச்சி காத்தாடி செத்து போயிடும் போங்களா,
ஏய் பேசாம இருயா, உனக்குலாம் என்ன தெரியும்?
செத்து போகும்டா, சொன்னா கேளுடா.
சாகாதியா சாகாதியா, பார்த்துக்கிறேன்.
வேமா வண்டி எடு, கிளம்புவோம்.
கட் பண்ணி
என்னங்கடா வாரீங்களா?
இந்த என்னமோ அரிக்கிறாங்க. மீன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு லக்கு.
எதுக்கு வெறும் தண்ணியை போட்டு அரிச்சிக்கிறீங்க?
அது அங்கே ஒரு கேப் விட்டு அதை தான் வெட்ட சொல்லி கண்டன்றியா.
காசு கண்ட,
நான்
காசு கண்ட.
வண்டியை எடுங்கடா.
வாங்கடா. ஏய்.
பொரியா. ஏய் ஏய் ஏய்
வாச
ஒரு 4 ஜிலேபி கூட.
பார்த்த அந்த பக்கம் போங்க. நிறைய நிறைய மீன். அந்த பக்கம் அந்த தடுப்பை தாண்டி அங்கிட்டு ஒரு சின்ன பள்ளம் இருக்கு, ரெண்டு பள்ளம்.